Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் புரோட்டீன் நிறைந்த பச்சை பயிறு இட்லி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த இட்லியை நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்குமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இந்த இட்லி நம்ம பச்சை பயிரை வச்சு செஞ்சோன்றது இந்த கலரை வச்சு தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க தவிர மற்றபடி டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. சாதாரண இட்லியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த இட்லி செய்கிறதுக்கு கரெக்டான ரேஷியோவில் எப்படி மாவு அரைக்கலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை பயிறு இட்லி செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். இந்த பச்சை பயிறு எல்லாம் மளிகை கடையிலையும் கிடைக்கும். இந்த பச்சை பயிறு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் எடுத்துக்கலாம். இது கூட அரை கப்பு அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து நம்ம சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு அரைச்சோன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தோடனே இதில் நம்ம தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் குறைஞ்சது ஊற வைக்கணும். அப்போ தான் பச்சை பயிறு நல்லா ஊறி வரும். இப்போ ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு. 5 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த பச்சை பயிறு அரிசியெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பச்சை பயிறு இட்லி செய்கிறதுக்கு நம்ம கிரைண்டரில் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ சாதாரணமாக நம்ம மாவு அரைக்கிற பதத்தில் இந்த பச்சை பயிறு அரிசியெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்சி எடுக்கிற மாவு இப்படி கையில் எடுத்து பார்த்தோன்னா நமக்கு கொஞ்சம் பார்க்க கொரகொரப்பு தன்மையாக தெரியணும். ஆனால் தொட்டு பார்க்கும்போது நல்லா மழமழன்னு தான் இருக்கும். இது போல் அரிசி மாவும் லைட்டாக கொரகொரப்பு தன்மையும் இந்த உளுந்தும் பச்சை பயிரும் நல்லா கொழகொழப்பு தன்மையும் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிற இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இது போல் எல்லா மாவையுமே இதே பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மாவையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துட்டு இது போல் மிக்ஸி ஜாரையும் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நான் இதில் ஊற்றிடுறேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கிறேன். எப்போல்லாம் நம்ம மாவு அரைக்கிறோமோ இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபேஸ் பேக்காக கூட இதை யூஸ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் முகம் ஷைனிங்காக. இது கூட இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் கையில் நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் மாவு புளிக்க வைப்போம்ல ஓவர் நைட், அந்த அளவுக்கு நம்ம புளிக்க வச்சிடலாம். குறைஞ்சது நம்ம 6லேருந்து 7 மணி நேரமாவது நல்லா புளிச்சு வரணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஓவர் நைட் தான் நான் புளிக்க வைக்க போகிறேன். இது அப்படி இருக்கட்டும். இப்போ நல்லா ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் காலையில் தான் இதை எடுத்து அப்படியே இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சுட்டு இப்போ நார்மலாக நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் திக்னஸ் இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நானும் கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் தோசை ஊற்றுறதா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து கலந்து தோசை ஊற்றிக்குங்க. இது இட்லியும் வரும் தோசையும் வரும் இந்த மாவு. இதில் நான் சோடா உப்பு எதையுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றுறதுக்கு எப்போவுமே இது போல் இட்லி பாத்திரத்தில் முதல்ல ஒரு ஆவி கட்டிடலாம். இட்லி பாத்திரத்தை முதல்ல இது போல் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கிறதுல இந்த நேரம் இந்த ஆவி பறக்க இந்த தட்டெல்லாம் நல்லா ஈரப்பதம் வரும். இப்போ எடுத்து நம்ம இட்லி ஊற்றணுன்னா இட்லி வந்து நமக்கு ஒட்டாமல் வரும். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இதை கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இட்லி ஊற்றிடுறேன். நம்ம ஊற்றுற இட்லி மாவு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகும். இப்போ இட்லி ஊற்றிட்டு இதை ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ 7லேருந்து 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இட்லி நல்லா வெந்திருக்கு, பார்க்கவே தெரியுது. கொஞ்சமாக கையில் தண்ணியை தொட்டுட்டு நம்ம இந்த இட்லியை தொட்டு பார்க்கலாம். கையில் ஒட்டாமல் வருதில்ல, சூப்பராக நமக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த தட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே வெளியே வச்சுட்டு நம்ம இந்த இட்லியை எடுத்துக்கலாம். இந்த இட்லிக்கு ஸ்பெஷலாக எதுவும் சட்னி செய்யணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சாதாரணமாக நம்ம இட்லி தோசைக்கு செய்கிற எல்லா சட்னியுமே இந்த இட்லிக்கும் செட் ஆகும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இது போல் சிறுதானியம் வச்சுட்டு நம்ம வீட்டில் இட்லி தோசை செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க பெரியவங்கன்னு ரொம்ப விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் ஆரோக்கியமும் கூட. இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு இந்த இட்லி தட்லேயுமே இந்த இட்லி ஒட்டலை பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் இட்லி மாவு ரெடி பண்ணி இட்லி ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு தட்லேயும் ஒட்டாது, நல்லா சாஃப்டான இட்லி ரெடி ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.